அன்பும் கண்மணியும் சேர்ந்து வெண்ணிலாவை வீட்டை விட்டு அனுப்பணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. அன்பு ஒரு பக்கம் தூக்கம் வராம உலாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சிவகாமி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு முழிப்பு வருது. கண்மணி கிட்ட எப்படியாவது நம்ம உண்மையை சொல்லணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லி. ஆனா கண்மணி எழுந்திருக்கவே இல்லை. சரி அவகிட்ட எப்படியாவது இறங்கி சொல்லலாம்னு சொல்லிட்டு சிவகாமி இறங்க ட்ரை பண்றாங்க. ஆனா திடீர்னு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததும் கண்மணி, என்ன ஆச்சு அத்தை, எதுக்காக எழுந்தீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனேவும் இங்கே சிவகாமி இருந்துக்கிட்டு வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அன்பும் வர்றாங்க. வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சிவகாமியை பெட்ல உட்கார வைக்கிறாங்க. சிவகாமி வெண்ணிலா வெண்ணிலானே மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அன்பு, அம்மா வீட்டுக்கு வரும்போதும் அந்த வெண்ணிலாவை பார்த்து கோவமா இருந்தாங்க. இப்போ என்னன்னா வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு அன்பு யோசிக்கிறாங்க. அத்தை ஏதோ ஒன்று என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அதை சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை சொல்றதுக்காக தான் இப்போ கூட அவங்க இறங்க ட்ரை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வெண்ணிலாவை பத்தி அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு ஒன்றும் புரியலையே. நான் வெண்ணிலா மேல தான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு கண்மணி யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவகாமி ரூமுக்கு வெண்ணிலா வராங்க. வெண்ணிலா உள்ள வந்ததும் சிவகாமி முகமே மாறிடுது. ஏதோ சொல்றதுக்காக வாய் வருது. கண்மணியும் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு வெண்ணிலாவை பார்த்ததும் அத்தை இப்படி ஆகிடுறாங்க, அதுவும் இல்லாம வெண்ணிலா வெண்ணிலான்னு தான் நைட்டெல்லாம் சொன்னாங்க, இதுல ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிக்கு மறுபடியும் வெண்ணிலா மேலதான் சந்தேகம் வருது. உடனே கண்மணி வெண்ணிலா கிட்ட போயிட்டு, இங்க பாரு, நீ தான் ஏதோ அத்தையை பண்ணியிருக்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ ஓ மேலதான் சந்தேகமா இருக்குது. அத்தை உன்னை பார்த்தா பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. உன்னை பத்தி ஏதோ சொல்ல வர்றாங்க, ஆனா அவங்களால பேச முடியல. ஏதோ ஒண்ணு இருக்குதுடி, அதை கண்டுபிடிச்சேன்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன். அத்தை குணமாகறதுக்கு நீ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க கண்மணி வெண்ணிலாவை அடிக்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும்? இது அன்போட வீடு. பாட்டி என்ன இந்த வீட்டுல தங்க வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான்லாம் இந்த வீட்டை விட்டு போக முடியாது. நீ தான் போறேன்னு சொல்லிட்டு வீராப்பா போன, திரும்பி எதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் விட அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு, இங்க பாரு, நான் அத்தை உடம்பு சரியாகணும்னு சொல்லி தான் வந்திருக்கேன். அத்தை உன்னை பார்த்தா டென்ஷன் ஆகுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ தப்பா தெரியுது. உன்ன மேலதான் சந்தேகமா இருக்குது. முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு போ, அப்பதான் அத்தை உடம்பு சரியாகும் அப்படின்ட்டு கண்மணி சொல்றாங்க. சிவகாமி எதுக்கு நம்மளை பார்த்தோன்னே டென்ஷன் ஆகுறா? அதுவும் இல்லாம நம்ம பேரையே சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுல ஏதோ இருக்குது. சிவகாமிக்கு நம்ம தான் கண்மணி ஆக்சிடென்ட் பண்ண போறோம்னு உண்மை தெரிஞ்சிருச்சா? அதை தான் சொல்ல துடிக்கிறாளா? அந்த சிவகாமியை நம்ம உயிரோட பிழைக்க விடக்கூடாது. அதுவும் இல்லாம அந்த கண்மணியையும் ஏதாவது பண்ணியே ஆகணும். இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் அன்பு மனசு மாறவே மாட்டாரு அப்படின்ட்டு வெண்ணிலா ஒரு பக்கம் கோபத்தோட இருக்காங்க. இந்த பக்கம் கண்மணி இந்த வெண்ணிலா மேலதான் ஏதோ சந்தேகமா இருக்குது. இந்த வெண்ணிலா அத்தையை மட்டும் ஏதாவது பண்ணியிருந்தா அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ட்டு கண்மணி ஒரு பக்கம் வெண்ணிலா மேல கோவமா இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.